தமிழ்நாடு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் நடிகர் விஜய் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகம் த வி க ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கும் முயற்சிகளில் இறங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக உடன் கூட்டணி இல்லை என்று விஜய் சமீபத்தில் ஊடக பேட்டி ஒன்றில் அறிவித்தார். அவரின் இந்த முடிவிற்கு பின் முக்கியமான சில காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் அரசியல் வட்டாரங்களில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விஜய் முதல்வர் வேட்பாளர் விவகாரத்தில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது என்ன ஆனாலும் கண்டிப்பாக முதல்வர் வேட்பாளர் பொறுப்பு முக்கியம் என்பதில் விஜய் உறுதியாக இருக்கிறாராம். இதன் காரணமாகவே அதிமுக கூட்டணிக்கு விஜய் திட்டவட்டமாக நோ சொன்னார் என்கிறார்கள். அதிமுக உடன் கூட்டணி இல்லை என்று விஜய் சமீபத்தில் ஊடக பேட்டி ஒன்றில் அறிவித்தார். இதன் காரணமாகவே விஜய் தலைமையில் அ தி மு க இல்லாத ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக O Panneerselvam, Anbumani Ramadoss, T T V Dhinakaran மற்றும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி ஆகியோரை ஒருங்கிணைக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த முயற்சிகள் அரசியல் களத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளன. விஜயின் தாவே க தி மு க வின் வாக்கு வங்கிகளான சிறுபான்மையினர் மற்றும் நடுநிலை வாக்காளர்களை குறிவைத்து செயல்பட திட்டமிட்டுள்ளது. அ தி மு க ப ஜ க கூட்டணிக்கு எதிராக உள்ள திமுக வாக்குகளை பிரித்து தாவே க வை ஒரு வலிமையான அரசியல் கட்சியாக உருவாக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் தேர்தல்களில் வலுவான இடத்தை பிடிக்க முடியும் என அந்த கட்சி நம்புகிறது. டெல்லி வட்டாரங்களின் தகவல்படி ஆபரேஷன் we என்ற பெயரில் ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை ஒரு மூத்த அரசியல் தலைவர் முன்னின்று மேற்கொண்டு வருகிறார். தி மு க வின் சிறுபான்மையினர் ஆதரவை குறைக்கும் நோக்கில் இந்த கூட்டணி அமைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது அரசியல் அரங்கில் பரபரப்பாக பேசப்படுகிறது. அரசியல் விமர்சகர்களின் கருத்துப்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டி டி வி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகியவை கூட்டணி அமைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. ஒருவேளை கூட்டணி அமைந்தால் தென் தமிழகத்தில் அ தி மு க கூட்டணிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும். மேலும் சிறுபான்மையினரின் வாக்குகளை பெறுவதில் தி மு க சிரமங்களை சந்திக்க நேரிடும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பதினெட்டு விழுக்காடு வாக்குகள் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டி டி வி தினகரன் ஆகியோரின் பங்களிப்பால் கிடைத்தன. இவர்கள் இருவரும் அ தி மு க வை எதிர்த்து தா வே க உடன் இணைந்தால் முக்குலத்தோர் வாக்குகளை தா வே க வுக்கு மாற்ற முடியும். நடிகர் விஜய் சரியான தொகுதியை தேர்ந்தெடுத்தால் தென் தமிழகத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. அதேபோல் விஜய் கிறிஸ்துவர் என்பதால் சிறுபான்மையினர் வாக்குகள் இங்கே அதிகம் செல்லலாம். தற்போது பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அமமுக மற்றும் அதிமுக இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டுள்ளன. இதனால் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறி விஜயுடன் இணையலாம் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் களம் மிகவும் சூடுபிடித்துள்ள நிலையில் கூட்டணி தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.